அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மாலை உற்சாக வணக்கம். நேரம் 5 மணி 18ஆம் தேதி ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டு ஆரம்பமாகின்றது. மாசி பெரும்பூரியர்வு மற்றும் இனிய நிகழ்ச்சிகள் பல பேர் இருக்கின்றீர்கள். வணக்கம் தரணிகா.
வணக்கம் வாணி மாமி.
வணக்கம் அபிராமி.
வணக்கம் வாணி மோகன் அவர்களே.
வணக்கம் அட்சியா.
வணக்கம் வாணி மாமி.
வணக்கம் அமிர்தன். வணக்கம் ஹபிஷா.
வணக்கம் வாணி மாமி.
வணக்கம் நேர் சொல்லிச்சரலி. வணக்கம் லோஜினி அவர்களே. வாங்க எல்லோருமாக சேர்ந்து இணைந்து செல்வோம். சரி, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் சொல்லி திருக்குறள் இதுகள் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளையும் சொல்லிக் கொள்ளுங்கோ. வணக்கம்.
உரையாப்பு வாசிப்பன்பு
பின்பு லக்ஷணாவின் வா சொல்லுங்கள் வெல்லுங்கள்.
சேர்ந்து அட்சியாவின் கதை சொல்லும்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
மொழியும் தேடலும், மொழியும் தேடலும்.
அபிராமி அக்கா, நான் சொல்ல போறேன் திருக்குறள்.
ஓகே, சொல்லுங்க.
இனி கதையும் வராது, கத்தரிக்காயும் வராது.
பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவற்று எல்லாம் தலை. எல்லாம் துணை.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஆத்மாக்கா.
ஓகே அபிராமி, நீ பழமொழி சொல்ல போற.
என்ன நீங்களா பாஸ் ஆயிட்டீங்களோ?
அபிராமி பழமொழி சொல்லுங்க.
நான் அபிராமிக்காக பல
ஓகே, நான்
அவ தர்ணிகா உங்களுக்கு செய்றாவா?
ஓகே.
ஒன்று பட்டால் ஒன்று வாழ்வு.
ஆமே. இன்றைய திகதி 18ஆம் மாதம் 2024, திருவள்ளுவர் ஆண்டு 2055 ஆனி
நாலாம் தேதி
உலக தேதி 18 ஜூன் மாதம் 2024.
இது நேரம் ஹபிஷாவின் அப்பாவிற்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாங்கள் காலையில் விஷ் பண்ணியிருந்தோம். அப்பா
அபிஷா
காலையில சொல்லிட்டு மட்டும் அப்பாட்ட சொல்லுங்களா?
உங்களோட அப்பாக்கு இனிய பிறந்த நாள் அபிஷாக்கா, உங்களோட அப்பாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சொல்லி
அபிஷாக்கா, உங்களோட அப்பாக்கு சொல்லுங்க, நான் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னேன்.
அப்பா
நான் சொல்றேன்.
தான தளபதி அபிராமி சொன்னதாக சொல்லி விடுங்கள் அப்பாவிடம்.
அப்பா அபிராமி
கேட்கலாம் வெட்டிட்டீங்களா?
இல்ல, இனிதான் ஆட்கள் வருவினம், குடும்பம் வருவினம், சொந்த பந்தம் வருவினம்.
முழு இலங்கையும் வர போகுது.
முழு இலங்கையும் பிளைட் போட்டு வருது.
பெரிய பாட்டி. சரி,
இல்ல ஒரு ஆள்
வணக்கம் எல்லாருக்கும்.
மருங்கள் தர்ஜினி.
வணக்கம்
வணக்கம் தர்ஜினி அவர்கள்.
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் தர்ஜினி மாமி.
வணக்கம் அனிதா.
சரி, ஆரம்பிப்போம். வணக்கம். வாசிப்பரும்பை தொடங்குங்கள்.
ஸோ யார் ஒளிபரப்ப போறீங்க?
அபிராமி மணிவண்ணன். நன்றி.
அபிராமி சீருட்டுக்கு முன் துறைசார் வாழ்ச்சி ஆண்டு and புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதம்.
ஓகே, நாங்க அப்ப நான் தனிகா ஹவிஷா மற்றும் அச்சியா உன் அப்மிகா அமிர்தன். ஓகே.
வணக்கம், நான் சந்திரமுனா. இன்று வாசிப்பரும்பு மல்டா பற்றி தான் வாசிக்கணும். மல்டா ஒரு தீவு ஆகும். தீவுகளால் வார தலைப்பு மல்டா. மல்டா அங்கு 520,000 மக்கள் வாழ்கிறார்கள். இதன் தலைநகரம் வலட்டா ஆகும். இது 316 கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இதன் பணவகை யூரோ ஆகும். ஏனெனில் இதன் முதல் மூன்று எண்களும்
சாரி.
+356 ஆகும். இதன் கொடியில் சிவப்பு மற்றும் வெள்ளை நிறங்களை காண முடியும். இந்நாடு நாட்டோ என்பதில் உண்டு. அங்கு மல்டேசிஷ் மற்றும் இங்கிலீஷ் கதைக்கப்படும். இதற்கு ஒரு விடுதலை நாளும் உண்டு. நன்றி வணக்கம் நண்பர்களே.
அனைவருக்கும் இனிய வணக்கம். 170. நான் இன்றைக்கு ஒரு தீவு, அதாவது மோல்டீவ்ஸ் பற்றி எழுதியிருக்கணும் வாசிக்க போறேன். மோல்டீவ்ஸ் ஒரு தீவு ஆகும். இங்கே 540,000 மக்கள் வாழ்கின்றனர். இது 50 வருஷங்களாகத்தான் ஓர் விடுமுறை இடமாக அறியப்பட்டுள்ளது. சிப்பிகளை இங்கே பணமாக பயன்படுத்துவார்கள். இதன் தேசிய மொழி தேவ்ஹி ஆகும். இது இந்திய பெருங்கடலில் உள்ளது. தமிழ் மற்றும் சிங்களவர்கள் தான் இங்கே முதல் முதலாக வந்து வாழ்ந்தனர் என்று கூறப்படுகின்றது. இந்த நாட்டின் தேசிய மதம் இஸ்லாம் ஆகும். இந்த தீவை ஓர் இந்தியன் அரசன் கண்டுபிடித்தார். வெள்ளை கடற்கரைகள் இங்கே காணலாம். இன்றைக்கு பிறந்த நாளுக்கு வணக்கம். அனைவருக்கும் பிறந்த நாளுக்கு விடைபெற நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான்
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். வாசிப்பரும்பு 742. நான் இன்றைக்கு தீவுகளில் இருந்து இலங்கை பற்றி வாசிக்க போகிறேன். இலங்கை ஒரு அழகான தீவு ஆகும். இது நான்கு பக்கமும் கடலால் சூழப்படுகிறது. நிலம், நீர், நிலம், மலை, காடு, கடல் என பல நிலப்பரப்புகளை கொண்ட நாடு இலங்கை ஆகும். இயற்கை அழகு கொஞ்சும் நாடாக இலங்கை இருப்பதால் பல நாடுகள் இருந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக செய்கின்றனர். இது சமுத்திரத்தின் முத்தாக இலங்கை உள்ளது. எனக்கு இலங்கைக்கு போக ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
அப்ப நாங்கள் இப்ப உரையை ஆரம்பிப்போம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். 670 நாராயண உங்களுக்கு இலங்கையில் உள்ள இந்த மிருகம் விற்கும் ஒரு கடையை பற்றி சொல்ல போறேன். அப்ப அங்க நாய்க்குட்டியல் இங்கதான் கொண்டு வந்து வைக்க வேண்டியதாக இருந்தது. ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்தது.
ஓ.
ஆனா இங்கே இருந்து தான் வேற வேற இடங்களுக்கெல்லாம் விற்கப்படும். இங்கே பறவைகள், முயல், நாய்க்குட்டியல் போன்ற பல மிருகங்கள் இருந்தன. அத்துடன் மீன்களும் இங்க பல விற்கப்பட்டன. லேசில இலங்கையில ஆட்கள் மீன் வளர்க்கிறது இல்ல. அங்க கொஞ்சம் விலையாகவும் இருக்கும், அதே நேரத்துல கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும். வெளிநாட்டுலதான் அதிகமாக மீன் வளர்க்கிறத கண்டிருப்பீங்க. அதனால இலங்கையில பெருசா அவ்வளவு விதமான மீன்கள் நானும் கண்டதில்லை, ஆட்கள் வைத்திருப்பதும் இல்லை. இப்படி பார்த்தா நிறைய நிறைய மீன்கள் எல்லாம் தனித்தனி தொட்டியலுக்குள்ளே எல்லாம் போட்டு அவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஆக்சிஜன் எல்லாம் தேவையான பொருட்கள் எல்லாம் வைத்து செய்துள்ளார்கள். இப்படி ஆரஞ்சு கலர் மீன், வேறு வேறு நிறங்கள் உள்ள மீன் எல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. இது செல்ல பிராணியை தான் வீட்டையெல்லாம் வைத்திருப்பினோம். இங்க வந்து நீங்க ஒரு எவ்வளோத்துக்குன்னு தெரியல, ஆனா ஒரு அளவுக்கு நீங்க இதை வேண்டலாம். வெளிநாட்டை விட நல்ல மலிவா இருக்கும். இந்த வெளிநாட்டுல வேண்டுறதுன்னா 20 பவுனுக்கு கிட்டத்தட்ட 20ல இருந்து 40 பவுனுக்கு வரை ஒரு மீன் மட்டும் வரும். இலங்கையில ஒரு 1000க்கு மேற்பட்ட அளவுல தான் கிட்டத்தட்ட வரும். இப்படி போன்ற விழாக்கள்ல எல்லாம் நீங்க மீன் கூட காணலாம். பேக்குகளுக்குள்ள எல்லாம் விப்பின வேற வேற நிறத்துல, உதாரணமா மஞ்சள், பச்சை, பிங்க் கலர் நிறம் எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்ப இதுதான் சுயம்பு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நீச்ச வணக்கம்.
233 1. நான் இந்த ஹெலிகாப்டரை பற்றி சொல்ல போறேன். தமிழில் சொல்றது ரொம்ப வாய் மூடி என்று சொல்றது. இந்த பாருங்க, இது ஒரு ஃபேமிலி இருக்குது, இப்படி சுற்றுறது. இந்த இப்படித்தான் சுற்றுறது. இதுதான் ஒரு கழுதையும் மூணு சீ கிடக்குது. ஒரு காய் இந்த பழம் செடி இப்படி சுத்தி இந்த கம்மியை இப்படி சுத்தி கொண்டு போகும். வேக அப்பாவும் தான் ஊட்டினாங்க. இது ஆணிகள், சீர்கள் அது எல்லாமே இருக்குது. இதுக்கு ஒரு கழுதை கிடக்குது. இது அது இருந்து ஓதையாம் உறங்குவாயின் ஊதிய. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து இந்த பீக் ஃப்ளோ மீட்டரை பத்தி சொல்ல போகின்றேன். இது வந்து ஒரு உங்களை மூச்சு இப்படி நல்லவா இருக்கிற பார்க்கும். ஸோ இதுல வந்து ஜீரோல இருக்கு. நீங்க ஊரைக்க இப்படி வரும். ஆனா இதுல ரெட், yellow, green இருக்கு தானே. கிரீன்னா குட், எல்லோன்னா கொஞ்சம் ஓகே, இந்த ரெட்னா நீங்க பார்க்கணும். அது இது வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு முதல் நீங்க பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஆஸ்மா அப்பாயின்மெண்ட் இருந்தா நீங்க இதுல ஊதிட்டு பார்க்கலாம் உங்களை லெவல் என்னன்னு. அது இல்லையும் சொல்லுங்க, கிரீன் என்ன ஓகே, அது இதுல கொஞ்சம் அது இது டேஞ்சரஸ் இது குறிக்கின்றன. இது வந்து நீங்க இப்படி ஊடணும். ஸோ இதுல ஊடணும், அது இதுல காட்டுப்போம். ஸோ இதுல ஜீரோல போட்டுட்டு என்னுடைய வந்து இதுல இருக்கு. அது ஓகே, ஆனா கொஞ்சம் மூச்சு சரியாகணும். இது வந்து பிக் ஃப்ளோ என்ற ஒரு பிராண்டால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து குறியாக பார்மசியில இருக்கலாம். இது வந்து பார்மசியில தான் இறக்கப்பட்டுள்ளன. ஸோ உங்களுக்கு இது வேணும்னா பார்மசியில இருக்கலாம். உங்களுக்கு என்ன ஒரே பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
எனக்கு வணக்கம். நான் சொல்றது நான் இன்று உரையரங்கு 127 பற்றி தான் சொல்ல போறேன். நான் இன்று இதை பற்றி தான் சொல்ல போறேன். இது வந்து மிகவும் ஒரு மிகவும் சுவாரஸ்யமானது என்று கூறலாம். நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க இப்போ ஒரு காட்டு தான் பாக்குறீங்க. ஆனா இது உண்மையா ஒரு காட்டு தான். ஆனா இதால உங்களுக்கு நிறைய சேமிப்பு உண்டு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க போட்டு இங்க வந்து ஸ்டைலிஷ் லுக்ஸ் வந்து போட்டிருக்குது. இதுல வந்து நானும் இப்ப இதுல ஒட்டி இருக்கிறேன். இப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த கடைக்கு, பெனி என்னும் கடைக்கு, உலக ஜெர்மனில என்ன இடம் என்றாலும் போய் 5 யூரோக்கு மேல ஏதாவது வாங்கினதுன்னா எனக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இந்த 5 யூரோக்கு மேல எவ்வளவு காசுக்கு நான் வாங்குறனோ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு புள்ளிகள் கிடைக்கும். நான் அது போன கிழமையிலிருந்து தான் தொடங்கி இருக்கின்றேன். எனக்கு இப்ப 10 புள்ளிகள் கிடைத்தது. எனக்கு 75 புள்ளிகள் தேவை. ஒவ்வொன்றும் ஒரு புள்ளியாகும். இது வந்து எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதை நீங்க இது ஃபுல்லா நீங்க நிரப்பிட்டீங்கன்னா அப்ப உங்களுக்கு இப்படி வந்து கிடைக்கும். அது இதுல வந்து ஏதாவது ஒரு பேக்கை நீங்க பார்த்துட்டு இப்ப நான் எனக்கு வந்து இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்கிறது. இதோட விலை வந்து நார்மலா 68 யூரோ ஆகும். ஆனா இந்த பாயிண்ட்ஸை நாங்க கொடுத்தோம்னா இந்த 10 யூரோக்கு வாங்கலாம். மற்றது இது வந்து 24 யூரோ ஆகும். ஆனா இது வந்து 3 யூரோக்கு வாங்கலாம். இது வந்து நான் 4 யூரோக்கு வாங்கலாம், 6 யூரோக்கு வாங்கலாம், 8 யூரோக்கு வாங்கலாம். 10 யூரோ 10 யூரோ ஆகும். இதில் வந்து மிகவும் லாபமானது இதாகும். இது மிகவும் பெருசு. இது வந்து நிறைய பேக் இருக்குது. இது வந்து நீங்க எங்கேயாவது பறக்குறீங்கன்னா இது பயன்படுத்தலாம். நன்றி.
வணக்கம். ஒரே நேரம் 1125 சிந்தாபுரம் நமக்கு சதகம். நான் இன்று என் அம்மா மற்றும் என்னுடைய இரண்டு அண்ணாக்களுடன் பூங்காக்கு சென்றான். அதை லீபஃபெல் பார்க்கல. அதில் வந்து அவை இப்போது EM நடக்கிறதானே, அப்போ வந்து அவை இங்கே ஒவ்வொரு நாளும் மேட்ச் இங்கே ஒரு சிறிய டிவியில் போட்டு அதில் வந்து நீங்கள் அந்த ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரியும் அங்கே இருக்கிறது. அதில் நீங்கள் ஏதாவது வாங்கி குடிச்சு நீங்கள் இல்லாட்டி சாப்பிட வந்தீங்கன்னா, அதாவது குடிக்கிறது மட்டும் அங்கே நீங்கள் ஏதாவது வாங்கினீங்கன்னா அங்கே போய் நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லாட்டி அங்கே ஏதாவது வாங்கினீங்கன்னா நீங்கள் இங்கே பூங்காலேருந்து பார்க்கலாம். அப்போ நாங்கள் இன்றைக்கு போய் பார்க்க போனாங்க. இன்றைக்கு வந்து பிரான்ஸும் ஏஸ்தகாஷும் விளையாடினது. அதில் வந்து நான் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அது வந்து ஒரு 9 மணிக்கு தொடங்கினது. அது நல்லா இரவாக இருக்கு. எனக்கு இன்னும் ஆசை இருந்தது. நன்றி, வணக்கம். நீங்களும் டைம் செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையன்பு 746. நான் இன்றைக்கு இந்த குப்பியை பற்றி சொல்ல போகிறேன். பிரெஞ்சு சொல்றது குப்பியை சொல்றது, தமிழ் பொம்மை என்று சொல்றது, இங்கிலீஷில் சொல்றது டால் என்று சொல்றது. இது நான் தான் இந்த தலை கட்டினான். இப்படி இங்க பாருங்க, சட்டை ஓட்டிருக்கிற மஞ்சள் சட்டை, இதுல ஷூ போட்டிருக்கா. இது அப்பா எனக்கு விரும்பினதற்காக வேண்டி கொடுத்தவர். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த பொம்மை. இது வந்து அவாவும் அவன் அம்மியும் என்ற ஒரு இது இருக்குது. அப்ப நான் ரெண்டு பேரையும் ஒன்று மட்டும் வேண்டினான். இது சைனா நாட்டில் தயாரிக்கப்பட்டது. நாங்க இது ஷினுவா கடையில பண்ணினாங்க. நாங்க அப்பா, நான், தம்பி, அம்மா எல்லாரும் போய் சேர்ந்து வேண்டினாங்க. இந்த டோலி தம்பிக்கு அந்த விமானம் கொள்கிறது.
எனக்கு இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம். வணக்கம். நான்
முடிஞ்சிட்டு.
முடிவடைந்துள்ளது.
முடிஞ்சு விட்டது.
நன்றி, வணக்கம். கேட்பவர்கள் ஒரு முறை ஓடி வரலாம், தட்டி கொடுப்பை தரலாம்.
யாரும் தட்டி கொடுக்க இயலாது.
உற்சாகமான வணக்கம் அனேகா.
வாணி மாமி,
ம்
நான் இப்பதான் பார்த்தேன். நான் வந்து மாறி வாசிப்பரம்பு ஏத்த மறந்து விட்டேன்.
பாக்கி சொல்லுங்க. அட்சியாக்கா இல்ல தரணிகாக்கா வாசிப்பெரும்பு
பாருங்க பாருங்க
நான் இப்ப
செய்யல, மிச்சம் எல்லாரும்
பாருங்க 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 பாருங்க, சொல்லுங்க என்னண்டு?
நான் இப்பதான் பார்த்தேன். நான் மறந்துட்டேன். வாசிப்பரம்பு ஏத்த நான் இல்ல, காட்டலாமா?
இல்லை, எதில் பார்த்தது? ஏன் ஏத்தல்ல?
இல்ல இல்ல, நான் இப்ப பிளேலிஸ்ட் பார்க்கிறேன். நான் எனக்கு நான் பார்த்தேன், நான் வாசிப்பரம்பு ஏத்த மறந்துட்டேன்.
நீங்கள் தானே அன்றைக்கு போன லோ அடிச்சிங்க, நீங்களும் தரணிக்காவும்.
இல்ல, ஆனா இல்ல, நான் வந்து அது நான் உரியம்பு ஏற்றிருக்கேன். எனக்கு வாசிப்பரம்பு எனக்கு தெரியும்.
சரியா, எதுப்பட்டுக்கிறதா போடுங்க.
யானை நான் எந்த ஹேண்டில தான் போடுவேன். ஏண்டா இதை இப்படி காட்டுவேன்.
ஏன்னா அது பிளேலிஸ்ட்டில் போட்டு விடுங்களேன்.
இல்ல, ஏண்டா அம்மாவோட ஃபோன்ல தான் யூடியூப்ல ஏத்துறேன் நான், அதனால.
சரியா, இன்றைக்கு மட்டும்தான், இனிமேல் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஓகே,
யா, ஓ மணிப்புரன்.
வாசிப்பரும் ஆட்சி 308 பற்றி வாசிக்க போகிறேன். மாற்றம் இதன் வளர்த்தாண்டது இடம் இதில் உள்ளது. இது ஒரு தீவு ஆகும். இதன் பிளாக் வந்து வெள்ளை மற்றும் சிவப்பு நிறமாக இருக்கிறது. அங்கே 531,113 மக்கள் வசிக்கிறார்கள். இது 316 குவாட்ரட் கிலோமீட்டர் ஆகும். இது ஒரு சிறிய தீவாகும். அங்கு கூடுதலான மக்கள் அங்கு ஒரு நாளுமே அந்நியமா செல்லவில்லை. ஆனால் இது ஒரு அழகான தீவு ஆகும். நன்றி, வணக்கம்.
மன்னிப்புடன் வாணி மாமி.
உங்களுக்கு தெரியுது என்ன அது போல தான். சரியா, நன்றி.
ஆம்,
இனிமேல் செய்யக்கூடாது அப்படி. நேர காலத்தோட ஏற்றுங்கோ.
இனி செய்ய மாட்டேன்.
வாங்கோ, வணக்கம் அத்மிகா, வாங்கோ. முதல்ல நீங்கள் போட்டு சத்தத்தில் நான் மியூட்டில் விட்டுட்டேன். ஓகே, பேசுங்க.
மிச்சம் எல்லாரும் வணக்கம்.
வணக்கம் சொல்லிச்சு.
மிச்சம் எல்லாரும் வாசிக்கிறது புரியம் செய்தவா. ஆனா அபிராமி அக்கா மணி தனி காக்கா செய்யறது, மிச்சம் எல்லாரும் செய்தவ.
என்ன செய்யல தரணி அக்கா?
வாசிப்பு
வாசிப்பருங்க.
வாசிப்பருப்பு வாசிப்பு செய்யல, ஒரே அரும்பு மட்டும் செய்தவா.
வடிவா சொல்லுங்களே, ஏன் நிக்கிறீங்க?
டீச்சர் எல்லாருக்கும் ஒரே அரும்பு வாசிப்பரும்பு செய்த எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ஆனா அட்மிகா, நான் வந்து வாசிப்பாம சனிக்கிழமையில தான் செய்யறேன் நான்.
ஓகே.
சரி, நன்றி. நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் வாங்க.
ஏ.
வணக்கம் தர்ஜினி, சொல்லுங்க இல்லாட்டி.
வாசி பெரும்பு உரையரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள் பிள்ளைகள். குறைந்த பிள்ளைகளாக இருந்தாலும் ஆனால் மிக சிறப்பாக முன்னேற்றம் தெரிகிறது, அழகாக இருந்தது. இன்னும் மேலும் மேலும் சிறந்து நல்ல ஆக்கங்களையும் வாசிப்புகளையும் கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம். எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி.
உற்சாகமான வணக்கம் அனிகா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
இளையோராக்கங்கள் முழுமையாக கேட்டது மிக சிறப்பு.
நன்றி மாமி.
தீவுகள் பற்றி வாசிப்பெரும்புடன் இணைந்த இளையவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். உரியரும்புடன் வந்த அமிர்தன், அத்மிகா, அக்ஷயா, தரணிகா, அபிராமி, கபிஷா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கபிஷா, மீனுக்கு பாட்டு கேட்குமா இல்லையா? மீன்களுக்கு
கேக்கும். இல்ல இல்ல, கேட்காது கேட்காது.
கேட்காது கேட்காது. அது நேற்றைய தகவல்ல இருந்து அழகான ஒரு பதிவு கபிஷா. தரணிகா, உங்களோட இது எனக்கு அது வந்து அது எனக்கு விலங்கையில வாணிகா, அது என்னதை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களா? தரணியா ஊதிய
அது வந்து லைக் உங்க மூச்சு பார்க்கறதுக்கு லைக் லோவா இல்லாட்டி லைக் கூட லைக்
கூட அது உங்களுக்கு தான் ஆஸ்மா இருக்குதுன்னா.
உங்களுக்கு ஆஸ்மா இருக்குன்னு
சரி சரி சரி, ஓகே, இப்ப விளங்கிட்டு தரணிகா. ஓகே, உங்களுக்கு அது தந்திருந்தவங்களா டாக்டர்?
பார்க்க.
சரி, அவ நீங்க அதை துப்புரவா கவனமா பாவிங்க. அவங்க சொன்னபடி நல்ல வடிவா சொல்லியிருந்தீங்க, கிட்ட நின்று சொல்லியிருந்தீங்க, காட்டியிருந்தீங்க அது எவ்வளவு தூரம் இருக்குது அப்படி என்று. வாழ்த்துக்கள் தரணிகா, தொடருங்கோ. அக்ஷயாவுக்கும் வாழ்த்துக்கள். அமிர்தன், உங்களோட அந்த ஹெலிகாப்டரா அது என்னது ஒரு குட்டி விளையாட்டு ஜாமான், நல்ல கலரா இருக்குது, வடிவா சொல்லி காட்டினீங்க, வடிவா இருந்தது.
என்னது சொல்லுங்க.
ஹெலிகாப்டரா? ஐயோ ரஜினி மாமி பிள்ளையா சொல்றேன்னா நான் உலங்கு வானூர்தி மிக சிறப்பு. அமிர்தன்
கேள்விப்பட்டேன்.
மிக அழகா இருந்தது. அபிராமி, நீங்க காட்டியிருந்த ஒரு எறும்பு அது ரெஸ்டாரண்ட் ஒன்று இரவு பொழுதுல எடுத்து நினைக்கிறேன். எனக்கு அது சரியா அது பிரபல்யமான ரெஸ்டாரண்டா அது என்னது?
ஓ.
அது எனக்கு சரியா
ஓ, அது வந்து எங்கண்ட ஒரு பூங்கால இருக்கு.
உங்களோட பூங்கா இருக்கு. சரி சரி, ஓகே, நல்லா இருந்தது அபிராமி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நான் தூரமா இருந்த இரவு பொழுதா இருந்தபடினா வெளிச்சம் குறைவா பதிவாக்கப்பட்டிருக்குது. வாழ்த்துக்கள். நான் பார்த்திருந்தேன். அட்சயா காட்டியிருந்த ஒரு எறும்பு வந்து வணிகா உங்க இருக்குதா இல்லையா எனக்கு தெரியல. இங்க அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி அந்த பொருட்கள் வேண்டுவோம். ஒவ்வொரு விலையில சில வேளை அது நல்ல தரமான பொருட்களா இருக்கும். ஆனா ஒவ்வொரு முறையும் வீட்டை போய் நாங்க வேண்டுற பொருட்களுக்கு ஏற்றளவு ஸ்டிக்கர் தான் அது கிடைக்கும். அப்படி கிச்சன் பொருட்களும் கிடைக்கும்.
என்ன ஸ்டிக்கர்? என்னத்துக்காக?
டிராவலிங் பண்ற மாதிரி அந்த காட்டியிருந்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி ஒட்டி தான் அந்த வேண்டுறேன் அந்த பேக்கு.
ஓ இல்லை இல்லை, சரி, எந்த ஸ்டிக்கர் எங்கே கிடைக்குமென்று கேட்குறேன்.
அந்த மிக்ரோஸ் கடை, மிக்ரோஸ்ல அந்த இது வேண்டுறேன்னா மிக்ரோஸ்ல நாங்க பொருட்கள் வேண்டிக்க 10 பிராங்குக்கு ஒரு ஸ்டிக்கர் தான் கிடைக்கும்.
ஓகே. ஆஹா.
யா, இல்ல எங்களுக்கு 20 ஃப்ரெண்ட்.
அப்படி.
அப்போ எத்தனை சேர்த்தா இந்த சாமான் கிடைக்குமான்ட்டு.
அது எங்களுக்கு இங்க வந்து செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் அந்த ஸ்டிக்கர் கொடுப்பினோம்.
ஓ, அதுக்கு
ஆ.
செவ்வாய்க்கிழமை போய் வேண்டணும், அது 50 யூரோக்கு மேல வேண்டினால் அதை கொடுப்பினோம்.
ஓ, இது ஒவ்வொரு இடத்து
ஓ,
ம்.
ஒவ்வொரு மாதிரி லோஜினிய அவர்களே என்ன ஒவ்வொரு இடத்து இங்க அட்சயா ஆடினது நல்ல. அது இப்ப சமர் நேரம் வரப்போகுதுன்னொன்னே இதை கூட போடுவார்களே ஆட்சியார்
யா,
Yeah, yeah.
ஏண்டா இது வந்து 5 யூரோக்கு மேல வாங்கினா எங்களுக்கு அதுக்கேற்ற புள்ளிகள் கிடைக்கும்.
கிடைக்கும்.
எனக்கு இப்ப 10 புள்ளிகள் கிடைச்சிது.
இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் தான்.
அப்படி இருக்கிறது மாதிரி.
நீங்கள் போகிற வர நேரமெல்லாம்
ஓ
ஆனா இது நார்மலா லாபம் இல்ல.
இதுக்காகவே.
ஏன்னா நாங்க ஒவ்வொரு தடவையும் 5 யூரோக்கு,
இது லாபம் இல்லை, நட்டம் தான் இது.
ஓ
என்ன?
இப்ப ஒவ்வொரு தடவையும் நாங்க 5 யூரோக்கு மேல வாங்கிக்க அதுக்கு 60 யூரோக்கு மேல வந்துட்டோம்.
ம் ம். அப்போ இதுவும் அதுவும் சரியாக இருக்குது கிட்டத்தட்ட.
அப்ப யா, அப்ப நான் இன்னும் 10 யூரோ கட்டணும் அந்த பேக்க வாங்க.
ஆ.
ஓ ஓ
ம் ம் ம்.
அப்ப அவங்களுக்கு தான் லாபம், எங்களுக்கு தான் நட்டம்.
ஃப்ரீயாயும் கிடைக்காது.
உங்களுக்கு நட்டம்.
மற்ற ஃப்ரீயாயும் கிடைக்காது வழிக்கு.
ஆ.
அதுல ஒரு தொகை காசு தான் கட்ட
யா.
இல்லை, அதான் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், அதை கவனிக்கிறதுல தானே.
ஆமா
சரி, ஒரு 5 பவுனுக்கு வாங்குவோம், ஒரு ஸ்டிக்கர் கிடைக்குமான்னு நினைக்கிறது.
ஆமா
அதை பிறகு நான் வாங்க போக எங்களுக்கு தான் காசு கூட. அவர் சொன்ன மாதிரி 10 பவுன்
காசு கூட என்ன?
ஆனா நான் அது முந்தி செய்து நான் அந்த பொம்மைகளோட இப்படி கோப்புல
பிஸ்னஸ் தான் எல்லாம்.
ஓ ஆ
யா.
அந்த நான் அதை எப்பவும் செய்தேன் நான்.
கோப்பில கிடைக்கிறது தான். ஆமா விராமி, நன்றி. மற்றது அத்மிகா, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். எப்பவும் ஒரு பொருளை பற்றி கொண்டு வரீங்க. இந்த இன்றைக்கு அந்த பொம்மையை பற்றி கொண்டு வந்தது இந்த நாட்டு நிறைய தேடல் செய்து அந்த குறிப்பா சின்ன தகவலா எடுத்துக்கொண்டு அழகா சொல்லியிருந்தீங்க. அத்மிகா, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் கூறி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஃப்ரெஞ்சில் டோலுக்கு சொன்னார், தமிழில் சொன்னார், இங்கிலீஷில் சொன்னார், டச்சில் என்ன சொல்கிறது?
ஓ குப்பை
Puppe.
பொப்ப பொப்ப
எது?
குப்பை குப்பை.
Puppe. Puppe.
பொப்ப
குப்பை.
ஆ, ஓகே.
அல்லது இப்ப சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் பாபின்னு.
பொப்ப.
சரி, ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வாங்க.
வணக்கம் மாமிக்கும் பிள்ளைகள் எல்லோருக்கும் வணக்கம், வாழ்த்துக்களும். வாசி தரும் பிள்ளைகள் செய்த பிள்ளைகள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இங்கேயும் எங்களோட கடையில ஒரு கடை ஒன்று இருக்கு. கொஞ்சம் வேணா நல்ல தரமான சாமான்கள் தான் எல்லாம் இருக்குது. ஏண்டாலும் அதுல எவ்வளவு காசுக்கு நாங்கள் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பாங்க. இப்ப கொஞ்சம் 40 ரூபாய் யூரோக்கு மேல எடுத்தால் 2 ரெண்டு கொடுப்பினோம், கொஞ்சம் கூட எடுத்தால் 3 2 கொடுப்பினோம். அதை சேர்த்து சேர்த்து சில பேர் இந்த அதுக்கு அது பெருசாண்டி இருக்கு. பெரிய அந்த இரும்பு சட்டிகள் மாதிரி கறியாச்சுற சட்டிகள் அப்படிகள் வேண்டெல்லாம் விருப்பமானவர்கள் நாங்கள் எடுக்கலாம். ஆனால் அது அவ்வளோ சேர்க்கேத்தன அவ்வளோ ஆளுன்னு செல்லும். அப்படி இங்கேயும் ஒரு கடையில் இருக்கேன்னு சொல்லி எல்லா பிள்ளைகளும் சிறப்பான வாழ்த்துக்கள். அமிதன்ற என்ன நான் உலங்கு வானொலியா நானும்
விளங்கு வானொலி அவற்றை.
அமிதன் சொல்லு எங்க வடிவா உச்சரிக்கிறார், எங்களுக்கு வருது இல்லை அன்றைக்கு. வாழ்த்துக்கள் அப்னிக்காக எல்லா பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்கள்.
சரி,
இந்த இப்ப ஊக்கமா வர்ற தொடர்ந்து வாழ்த்துக்கள்.
அமிர்தன் வாழ்த்துக்கள்.
கைகளில் இருக்கிறதும் கைகளுக்கு கீழே இருக்கிற கொள்ளுக்கட்டையெல்லாம் ஒரு பக்கத்தில் வச்சுட்டு, கொள்ளுக்கட்டையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இங்கே கன்சன்ட்ரேஷன் பண்ணலாம்.
ராஜினி வாழ்த்துக்கள்.
சரி. ஆ,
என்ன வாணியக்கா எங்க இருந்து சொல்லு தம்பி சொல்லிருங்க. ஆபீஸ்ல இருந்து சொல்றான் வாணியக்கா.
என்னவா?
என்னவா
ஆஃபீஸுக்குள்ளே போயிட்டேன்.
எலோன்
ஆபீஸ்ல இருந்து சொல்றார். நன்றி ராஜினி ஆண்டி.
என்ன யாரு அமீர்தன் என்ன கண்டனீங்களா பஸ்ஸுக்குள்ள?
பசுக கண்ணனிங்களோ ராஜினி ஆண்டி. அது சத்தம்
அன்னைக்கு நான் வந்து என்ன கண்ட எப்பயும் கதைக்கல என்னட்ட வந்து.
ஏன் வந்து கதை கேட்கல? தன்னோட இருக்காம பின்னால இருந்துட்டீங்களா?
அது அமீதன், அது வேற யாரோ, நான் வேற இல்லை, எங்களுக்கு தூரம் உங்களோட இடம்.
அவ இங்க அவ ஜெர்மனில இருக்கிறா.
என்னதான் நான் அங்க இருந்து வந்திருப்பேன். நான்
இல்ல அது ராஜினி ஆண்டி தான். ஓமன்னு சொல்லுங்க, நித்திரையில கத்துவா. நன்றி நன்றி.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நான் இருந்து வாசிப்பெரும் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம்.
நன்றி வாணியக்கா.
நன்றி, வணக்கம்.
இனி வரப்போம் அச்சு என்ன ஒற்றையாட மற்றது வேட மற்ற விட பேர் வார இல்லை, ஜெசிகா மாதிரி இருந்துச்சுன்னா
தக்ஷிணா.
அதுவும் மற்றது அபிராமி நேற்று என்ன மாதிரி எல்லாரும் வாழ்த்தினா பெரிய பாட்டியா 100வது
வாழ்த்துக்கள் அபிராமி 100 நிகழ்வுக்கு.
அறிவு மாற்றலும்.
நான் சொன்னேன், நான் இப்ப ஒரு கொஞ்ச நேரத்தை செம்மையில இப்ப நான் இப்போ இன்னும் வீட்டு வர இல்லை, வீட்டு போய் கொண்டிருக்கேன். அதனால் ஒரு கொஞ்ச நேரத்தை பிஞ்சா தான் என்னது.
சரி, அப்போ நகுல் ரெண்டையும் போட்டு விடுங்க.
கதைச்சு
நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே.
கொண்டு இருக்குதானே
நகுல் ரெண்டையும்.
நகுல் ரெண்டாவது இருந்த வந்து வார
இந்த கிழமை சுவிஸ்லாந்து
அந்த டைமுக்குள்ளே வந்தாலே சரியே தவிர இல்லாட்டி போடையில அது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
போகிறோங்க சொல்லிட்டு ஒரு போகிறோங்க.
வணக்கம். இன்று வாசிப்படுத்து நான் மலதீவியன் என்ற தீவை பற்றி வாசிக்கின்றேன். மலதீவியனில் 1196 தீவுகளில் உள்ளன. அதில் 220 தான் வாழ்ந்து இருக்கிறது. இது மல என்றது தான் தலைநகரம் ஆகும். இதே போல திவேஹி என்ற மொழியை தான் கதைக்கப்படுகிறது. இதில் கூடுதலாக மதத்தை இஸ்லாம் மதம் ஆகும். இது 298 சதுர கிலோமீட்டர் பெரிதானதாகும். இது 2020ஆம் ஆண்டில் 541,000 மக்கள் மட்டும் வாழ்ந்திருந்தார்கள். இதில் ஒரு சதுர கிலோமீட்டரில் 1802 மக்கள்கள் வாழ்கிறார்கள். இத்துடன் மிகவும் சிறப்பான இடங்களும் மாலதீவியன் போன்ற காடுகள் உள்ளன. இது 25 பாகை கூடுதலாக இருக்கிறது. இதான் இன்றைய வாசிப்பார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உடையரம்போ.
Oui.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய உரையாடத்தில் நான் இங்க பாபேக் ஃபெஸ்டிவல், also old model ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்ப நல்ல பழையான கார்களும் இருக்கின்றன. இதே போல பழைய பஸ்களும் இருந்தது. இதில் கார்கள் வித்தியாசமாகவும் விற்கப்பட்டுள்ளன. இதுல நிறைய ஆட்கள் நடந்திருந்தார்கள். நீங்களும் காரும் வெல்ல முடிஞ்சது. உங்களுக்கு நிறைய காசு ஒரு லூஸ் எடுத்தா. இதே போல பழைய ரேன்களும் இது ஒரு பழைய பஸ்ஸும் இருந்தது. அது எனக்கு பார்க்கவும் மிகவும் சிறப்பாகவும் இருந்தது. அதை பற்றி நான் எடுத்திருக்கிறேன். இதுல இப்ப நான் உங்களுக்கு காட்டினேன் எப்படி அது இருக்கிறது என்று. இங்க பாத்தீங்கன்னா நல்லா அழகா சிறப்பாக இங்க எல்லாம் கார்கள் எல்லாம் காட்டி இருக்கிறது. எனக்கு அன்று இப்படி போகும்போது நல்லா பழைய வாகனங்கள் பார்க்கும் போது மிக சிறப்பாக இருந்தது. எனக்கு இன்று நான் மிகவும் பிடிச்சிருந்தது. இதான் இன்றைய உரையாடல். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள் ராகுல், சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ராகுல்.
வாழ்த்துக்கள் நகுல்.
வாழ்த்துக்கள் ராகுல்.
நகுலுக்கு வாழ்த்துக்கள். நகுல் சிறப்பாக செய்திருந்தீங்க, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஓ மாமா வாங்க.
வணக்கம். இன்றைய ஆக்கங்கள் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்ளுங்கள். வணிகா உங்களுக்கு நன்றி.
மிக்க நன்றி. வணக்கம்.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். சரி, அட்சியா ரெடியா உங்கள் நிகழ்ச்சிக்கு?
சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். நிறைவு வருகின்றது வாசி பரம்பரை அரும்போ. நன்றி.
வான் வாங்க.